அனைவருக்கும் வணக்கம். கடந்த 3.5 ஆண்டுகளில் இந்த தொகுதிக்கு மூன்றாவது முறையாக தேர்தல் வருகிறது. ஏற்கனவே 2 சட்டமன்ற தேர்தல்களை சந்தித்து விட்டோம். 2 சட்டமன்ற உறுப்பினர்களையும் தேர்ந்தெடுத்து விட்டோம். நாம் இதுவரை தேர்ந்தெடுத்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த தொகுதியினுடைய பிரச்சனைகளை முழுமையாக தீர்த்து வைத்தார்களா என்கிற கேள்வியை நமக்குள் எழுப்பிவிட்டுதான் இந்த முறை நாம் தேர்தல் களத்திற்கு செல்ல வேண்டியிருக்கிறது. எண்ணற்ற பிரச்சனைகள் இங்கே இருக்கிறது இந்த தொகுதியில். ஈரோடு மாநகரம் மஞ்சள் மாநகரம் என்று சொல்லுவார்கள். ஆனால் இப்போது மஞ்சளை எங்கேயுமே பார்க்க முடியவில்லை. ஆனால் தொகுதி முழுக்க அங்கங்கே மஞ்சள் நிறத்தில் வட இந்தியர்களை பார்க்க முடிகிறது. இந்த தேர்தல் பரப்புரைக்காக நான் பக்கத்தில் அருகில ஒரு விடுதியிலே தங்கியிருக்கிறேன். அந்த விடுதி ஒரு சின்ன தெருவுக்குள்ளாடி இருக்கிறது. அந்த தெருவுக்குள் செல்கிற போது ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டில் ஈரோடு மண்ணில் ஒரு தெருவுக்குள் சென்றது போன்ற ஒரு உணர்வே இல்லை. ஏதோ குஜராத்துக்குள்ளு, உத்தரப்பிரதேசத்துக்குள்ளாடி, பீகாருக்குள்ளாடி ஒரு தெருவுக்குள் நுழைவது போன்ற ஒரு உணர்வு. காரணம் என்னவென்றால் அந்த தெரு முழுக்க வட இந்தியர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அது இருபுறமும் சரி, அது ஒரு வணிக பகுதி, அதிக அளவில் கடைகள் இருக்கக்கூடிய பகுதி. ரெண்டு பகுதியிலும் பார்த்தீர்கள் என்றால் முழுக்க முழுக்க வட இந்தியர்கள் தான். அங்கே முதலாளியும் வட இந்தியன் தான், தொழிலாளியும் வட இந்தியன் தான். எனக்கு என்ன கேள்வி எழுகிறது என்றால், அப்படி என்றால் இந்த மண்ணில் வணிகம் செய்து கொண்டிருந்த நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய மக்கள், தமிழர்கள், நம்ம அண்ணன் தம்பி சித்தப்பன் பெரியப்பன் மாமன் மச்சான் எல்லாம் எங்கே சென்றார்கள் என்கிற பெரிய ஒரு கேள்வி எழுகிறது. இந்த கேள்வி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் மதிப்பிற்குரிய சந்திரகுமாருக்கு எழுந்ததா? இல்லை. எழுந்ததென்றால் எப்படி அவர் இந்தியிலே வாக்கு கேட்பார்? எப்படி வாக்கு கேட்பார்? நாங்கள் பல ஆண்டு காலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம், தமிழ்நாட்டிற்கு எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் இந்த பிரச்சனைகள் எல்லாவற்றையும் விட மிக முதன்மையான பிரச்சனை என்னவென்றால் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய வட இந்தியர் ஆதிக்கம் கழுத்து மேல கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது. எச்சரிக்கவில்லை என்றால் ஒட்டுமொத்தமாக இந்த மண்ணினுடைய அரசியல் அதிகாரம் தொடங்கி வணிகம் தொடங்கி எல்லாவற்றையும் நாம் இழக்க நேரிடும் என்று சொன்னோம். நீங்க கேட்கல, மறுபடியும் மறுபடியும் அவர்களுக்கே வாக்கு செலுத்தினீர்கள். இந்த வடவர் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு இன்னர் லைன் பெர்மிட் என்கிற முறை ஒன்றே தீர்வு என்று தொடர்ந்து இந்த களத்தில் இருக்கிறது Naam Tamilar கட்சி. யார் உங்களுக்கு வேண்டும் என்பதை நீங்கள் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். கடந்த 5 ஆண்டு கால திராவிட முன்னேற்ற, 3.5 ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி யாரையாவது பாதுகாத்தார்களா? இவர்கள் திட்டங்களை நிறைவேற்றாதது இரண்டாம் பட்சம், குறைந்தபட்சம் மக்களுடைய பாதுகாப்பையாவது உறுதிப்படுத்தினார்களா? தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது. நீதிமன்ற வளாகத்தில் படுகொலை நடக்கிறது, பள்ளிக்கூடங்களில் தாக்குதல் நடக்கிறது, மருத்துவமனைகளில் தாக்குதல் நடக்கிறது, கல்லூரியில் மாணவிகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்படுகிறார்கள். குறைந்தபட்சம் மாணவிகளை, பெண்களை நீ பாதுகாக்க கூட வேண்டாம், ஆனால் பாதிக்கப்பட்ட பெண்களுடைய அடையாளங்களையாவது பாதுகாக்க வேண்டுமா இல்லையா? இவர்கள் யார் அந்த சார் என்கிற கேள்வி இன்னமும் தமிழர் தெருக்கள் தோறும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது, ஒலித்துக் கொண்டிருக்கிறது. நீ சாரை தான் கண்டுபிடிக்கவில்லை. நாங்க என்ன கேட்கிறோம்? இந்த வழக்கில் மிக முக்கியமான சிக்கல் என்ன தெரியுமா?
எஃப்ஐஆர் கசிய விடப்பட்டது இல்லையா? அது சாதாரண செய்தி இல்லைங்க. நம்ம போற போக்கில் நம்ம ஏதோ எஃப்ஐஆர் கசிய விட்டாங்க கசிய விட்டாங்க அப்படி இல்லை. இது நாட்டில் தமிழ்நாடு முழுக்க எங்கெல்லாம் பெண்கள் வேலை செய்கிறார்களோ, அவர்கள் படிக்கிறார்களோ, எல்லா இடங்களிலும் பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறார்கள். அதிலே பல பெண்கள், பெரும்பாலான பெண்கள் தங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த பாலியல் சீண்டலை, கொடுமையை வெளியே சொல்ல முடியாமல் எண்ணற்ற வேதனை அனுபவிக்கிறார்கள். வெளியே சொன்னா அசிங்கமாயிரும், இல்ல பயப்படுகிறார்கள், அச்சப்பட்டு வெளியே சொல்லாமல் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சமூகத்தில் ஒரு பெண் தனக்கு நடந்த பாலியல் வன்கொடுமையை துணிந்து வந்து நின்று பேசுகிறார்கள் என்றால், இவன் தான் என்னை சிதைத்த கயவன், இந்த ஞானசேகரன் தான் என் மீது கை வைத்தவன், இவனை தண்டியுங்கள் என்று துணிந்து வந்து ஒரு பெண் துணிச்சலோடு நிற்கிறார்கள் என்றால் அவளை பாதுகாப்பதுதான் இந்த அரசுடைய வேலையாக இருக்க வேண்டும். அவளுடைய அடையாளத்தை பாதுகாப்பதுதான் இந்த அரசுடைய வேலையாக இருக்க வேண்டும். என்ன செய்யறாங்க? எஃப்ஐஆர் கசிய விட்டாங்க. எஃப்ஐஆர் காரணம் என்ன சொல்கிறார்கள்? தொழில்நுட்ப கோளாறு என்று. தொழில்நுட்ப கோளாறு அல்ல, நிர்வாக கோளாறு. நிர்வாக கோளாறு. இப்ப பத்திரிகையாளர்கள் பலரை விசாரணை செய்கிறார்களாம், பத்திரிகையாளருடைய அலைபேசியை கைப்பற்றி விசாரிக்கிறார்களாம். காரணம் என்ன? எஃப்ஐஆர் பதிவிறக்கம் செய்தார்களாம் அவர்கள். நாங்க என்ன கேட்கிறோம்? பதிவிறக்கம் செய்தவன் விட்டு பதிவேற்றம் செய்தவன் யார்? யார் பதிவேற்றம் செய்தது? உச்ச நீதிமன்றத்துடைய வழிகாட்டுதல் இருக்கிறதா இல்லையா? பாலியல் வன்கொடுமை வழக்கு, போக்சோ வழக்கு, தீவிரவாத வழக்கு உள்ளிட்ட சென்சிட்டிவான வழக்குகளில் எஃப்ஐஆர் பதிவேற்றம் செய்யாமல் தவிர்க்கலாம் என்று உச்சநீதிமன்றம் வழிகாட்டுதல் வழங்கி இருக்கிறதா இல்லையா? அந்த வழிகாட்டுதலை இவர்கள் நடைமுறைப்படுத்தி இருந்தார்கள் என்றால் இந்த மாணவியினுடைய அடையாளம் இன்னைக்கு வெளியே வந்திருக்குமா இல்லையா? நீங்க சிந்திச்சு பாருங்க. இது அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய அந்த பிரச்சனை மட்டுமல்ல, இனி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட ஏதாவது ஒரு பெண் துணிந்து வந்து என்று சொல்லுவாளா? சொல்லுவாளா? புகார் கொடுப்பாளா? கொடுத்தால் என்னுடைய அடையாளமும் வெளியே வந்து விடுமோ என்கிற அச்சம் வருமா வராதா? அந்த உளவியல் தாக்குதலை தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பெண்கள் மீது திணிப்பதற்காகத்தான் எஃப்ஐஆர் திட்டமிட்டு கசியவிடப்பட்டது. நான் மக்களிடம் வாக்கு கேட்க வரல. நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிட்டு கிளம்புறேன். இங்க இருக்கக்கூடிய திமுகவினர், திமுக இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், பாராளுமன்ற உறுப்பினர், ஏன் வார்டு கவுன்சிலர், உங்க வீட்டிலையும் பெண்கள் இருக்கும் இல்லையா? உன்னை பெற்றவளும் ஒரு பெண் தானே, நீ பெற்றெடுத்தவளும் ஒரு பெண் தானே, உன்னோடு வாழ்ந்து கொண்டு போவளும் ஒரு பெண் தானே. அவளுடைய பாதுகாப்பு இந்த மண்ணில் உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் நீ Naam Tamilar கட்சி ஓட்டெல்லாம் போடாத. பெண்களை சிதைப்பதற்கு துணை போய் கொண்டிருக்கக்கூடிய நீ இருக்கக்கூடிய அந்த கட்சியிலிருந்து வெளியேறு. நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மகளிர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர்.